எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? உதிரியா சாதம் வடிச்சு வச்சா கிரேவி மாதிரி. குட்டீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் வச்சுக்கிறேன். Hi friends, welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன டின்னர் ஸ்பெஷல் என்ன சமைச்சிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சாதம் செஞ்சிருக்கேங்க. நல்லா உதிரி உதிரியா சாதம் வடிச்சு வச்சுட்டேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான காடை கிரேவி செஞ்சிருக்காங்க. கிரேவி மாதிரி செமி கிரேவி மாதிரி செஞ்சுட்டாங்க. ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. குட்டீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல இருந்து வந்துட்டாங்கங்க. இப்போ சாப்பாடு போட்டுடலாம். ஃபர்ஸ்ட் நிதிஷ்ல இருந்து ஆரம்பிக்கிறேன். போமாப்பா. அடுத்ததா வந்து காடை வச்சுக்கலாங்க. காடை வந்து எடுத்தா உடைஞ்சிரும். அப்படி கையில எடுத்து வச்சுக்கிறேன். சாப்பாடு கிரேவி போட்டுக்கலாம். கிரேவி போட்டுக்கலாம். இந்த சுட சுட சாதத்தோட இந்த கிரேவி போட்டு சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா தினேஷ் வச்சுக்கலாம். தினேஷ் கம்மியா தான் வைக்கிறேன், சாப்பிட மாட்டான். கொஞ்சமா சாப்பிட்டேன். அடுத்ததா கிரேவி வந்து கொஞ்சம் வச்சுக்கலாங்க. இதுல பேஞ்சு நல்லா சாப்பிட்டு நல்லா இருக்கும். சரண்யா சரண்யாலும் சாதம் போடலாம். சரண்யா சரண்யாலுக்கும் லக்கி சேர்த்துக்கலாம். சாப்பிட்டு சாப்பிட்டு அடிச்சு சாப்பிட்டு நல்லா ஆஹ் பெருசா போடுறோம். சரி சாப்பிட்டு சாப்பிட்டு சரண்யா
அப்படியே பாத்துக்கிறியா?
பேஞ்சிடணும். அடுத்ததா காடை வச்சுக்கிறேன். ஓகே. அடுத்ததா கிரேவி. தினேஷ் நல்லா இதுக்கு பேஞ்சு சாப்பிட்டு இதுக்கு பேஞ்சு விட்டுட்டு உக்காந்து பாத்துக்கிறேன். தம்பிக்கு ஒரு பேஞ்சு. அடுத்ததா அஞ்சு கலப்பு போட்டுக்கலாம். அனு போதுமா? அடுத்ததா காடை வச்சுக்கலாம். ஆனா இந்த கிரேவிலே நல்லா பேஞ்சு சாப்பிடணும், நல்லா இருக்கும். சரியா? நல்லா இருக்குதா டேஸ்ட்? சாப்பிட்டு சொல்லணும்ல. மீதியா சாப்பிட்டு எப்படி
சூப்பரா இருக்கு.
தண்ணியா வேணாம்னு சொன்ன மாதிரி இருக்குது. அவள் பேஞ்சு போச்சு கொஞ்சம் கைம்பை தாங்க இப்படியே நான் போறது.
சரி.
போதும்.
போதுமா? போதுமா? ஆ,
அப்புறம் அடுத்து கிள்ளி கடை.
பெரிய காடை
லாஸ்டா தான் தெரிய போகுது.
உடம்புக்கு வேணுமா?
எவ்வளவு பெருசு, எவ்வளவு பெருசு.
லெக் பீஸ், லெக் பீஸ் போதுமா?
பெருசு வேணும்.
இன்னும் லெக் பீஸ் போதுங்க.
ரெண்டு மாட்டிக்கிறோம்.
ம்.
அஞ்சுயா?
ஆ, சாப்பிடு. இன்னும் வேணுமா? நீ இதுல பெயின் சாப்பிடு. எத்திரி போட்டு ரெண்டு போட்டா உடம்பு.
அன்பே.
ஆ, போதுமா? அமுக்கி நீங்களும் வாங்க சாப்பிடலாம். எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா நைட் டின்னர் வந்து சுட சுட சாதம், கூடவே வந்து பாத்தீங்கன்னா கத்திரிக்காய் குழம்பு அங்க இருக்குங்க. சாதம், அதுக்கப்புறமா காடை கிரேவி செஞ்சிருக்கேன். இன்னைக்கு இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருக்கேன். உங்க வீட்டுல நீங்க என்னென்ன சமையல் சமைச்சீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. குட்டீஸ்க்கெல்லாம் போட்டுருக்காங்க. கவின், தினேஷ் லைக் சாப்பிட்டீங்க? ஆ, சாப்பிட்டு சாப்பிட்டு போதா?